ஐங்குறுநூற்றை பாடியவர்கள். கடவுள் வாழ்த்தினை பாரதம் பாடிய பெருந்தேவனார் எனும் நல்லிசைப் புலவர் பாடியிருக்கிறார். முதலாவதாக அமைந்த மருதத் திணையிலுள்ள நூறு பாடல்களையும் ஓரம்போகியார் எனும் நல்லிசைப் புலவர் பாடியிருக்கிறார். இரண்டாவதாக இருக்கிற நெய்தற் திணையில் நூறு பாடல்களையும் இயற்றியவர் அம்மூவனார் எனும் நல்லிசைப் புலவராவார். மூன்றாவதாக இருக்கக்கூடிய குறிஞ்சிப்பாடல் நூற்றையும் இயற்றியவர் கபிலர் எனும் நல்லிசைப் புலவராவார். நான்காவதாக திகழும் பாலை திணையிலிருக்கும் நூறு பாடல்களையும் இயற்றியவர் ஓதலாந்தையார் எனும் நல்லிசைப் புலவராவார். ஐந்தாவதாக இருக்கக்கூடிய முல்லை திணையை பாடியவர் பேயனார் எனும் நல்லிசைப் புலவராவார். ஐங்குறுநூற்றில் அமைந்த செய்யுள்களைப் பாடிய நல்லிசைப் புலவர்களைப் பற்றிய பழம்பாடல். மருதம் ஓரம்போகி நெய்தல் அம்மூவன் கருதும் குறிஞ்சி கபிலன் கருதிய பாலை ஓதலாந்தை பனிமுல்லை பேயனே நூலையோ தைங்குறுநூறு.